Hi everyone, welcomes to Momskitchen. இன்றைக்கி நம்ம prawn வறுவல் செய்முறை பார்க்கலாமா? தேவையான பொருள்: 1/4 கிலோ ப்ரான், 1/4 டீஸ்பூன் மிளகாய், டீஸ்பூன் மஞ்சள் தூள், சால்ட் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஊற வைக்கணும். ஆல்ரெடி ப்ரான் வந்து ஊற வச்சுட்டு நான் ரெடியாக இருக்குது. இப்போ பேனில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஆல்ரெடி ஊற வச்ச ப்ரானை நம்ம வந்துட்டு போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம செப்பரேட்டில் ஒரு பிளேட்டில் ப்ரான் வறுத்தல அதே ஆயிலில் வந்துட்டு நம்ம ஒரு ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி வச்ச ஆனியன் கோல்டன் ப்ரௌன் வர மட்டும் நம்ம வதக்கிக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போகிற மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எல்லா மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கின உடனே ஆல்ரெடி ஃப்ரை பண்ண வச்ச ப்ரானை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாலாம் அது அப்சர்வ் ஆகிறது மட்டும். ஸோ சுவையான ப்ரான் ரெடி. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.